பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகம் பார்த்துட்டு வரோம். சிற்றிலக்கியங்கள். சிற்றிலக்கியங்களில் இரண்டாவது தலைப்பு கலிங்கத்து பரணி. பரணி என்பது தமிழில் வழங்கும் தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. சிற்றிலக்கியங்கள் எத்தனை வகைப்படும்? தொண்ணூத்தாறு வகைப்படும். போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை பாடுவதை பரணி என்றனர். அதே மாதிரி பரணி என்பது தோற்றவரின் பெயரால் பாடப்படுவது. தோல்வி பெற்ற மன்னன் அல்லது தோல்வி பெற்ற நாட்டின் பெயரால் பாடப்படுவது. இங்கே கலிங்கத்து பரணினா கலிங்கம் வந்து தோல்வி அடைந்தது அப்படின்னு அர்த்தம். ஆனை ஆயிரம் அமரடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. இது வந்து இலக்கண விளக்க பாட்டியல் நூல் பரணியின் இலக்கணமாக கூறுவது. பரணி என்பது நாள்மீன். காளியையும் யமனையும் தன் தெய்வமாக பெற்றது. அந்த நாள்மீனால் வந்த பெயர் தான் வந்து பரணி அப்படின்ட்டு தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர் கூறியிருக்கிறார். தோற்றவர் பெயரில் பரணி நூல் வகுக்கப்பெறும். தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி கலிங்கத்து பரணி. ஐநூற்றி ஒன்பது தாளிசைகளை கொண்டது. ஒட்டக்கூத்தர் கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என்று சிறப்பித்துள்ளார். கலிங்கத்து பரணியை பாடியவர் ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டார் முதல் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். ஜெயங்கொண்டாரோட காலம் பதினொன்றாம் நூற்றாண்டோட இறுதியாகவோ அல்லது பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியாகவோ இருக்கலாம். பிற்கால புலவரான பலப்பட்டடை சொக்கநாத புலவர் இவரை பரணிக்கோர் செயங்கொண்டான் என்று புகழ்ந்து பாடியுள்ளார். நமக்கு வந்திருக்கிறது காளிக்கு கூலி கூறியது அப்படின்ற பகுதியில் இடம்பெற்றது. ஐந்து கலித்தாளிசைகள் இடம்பெற்றுள்ளன, அதாவது ஐந்து பாடல்கள். கலிங்க நாட்டிலிருந்து வந்த பேய் காளி தேவிக்கு கூறிய போரின் வெம்மையான தன்மைகள் பலவும் இப்பகுதியில் கூறப்படுகின்றன. இன்றைய ஒரிசா மாநிலம் பண்டு கலிங்கம் என்று வழங்கப்பட்டது. அந்நாட்டின் மீது போர் தொடுக்க முதற் குலோத்துங்க சோழன் தன் படை தளபதி கருணாகர தொண்டைமான் என்பாரை அனுப்பினான். அவர் தம் வெற்றி குறித்து பாடுவதே கலிங்கத்து பரணி. கலிங்க நாட்டு மன்னன் பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்த பத்மன். ஓகேங்க, கலிங்க நாட்டு மன்னன் ஆனந்த பத்மன். இந்த அன ஆனந்த பத்மன் வந்து தோல்வியுற்ற மன்னர். வரைக்கலிங்கர் தமை சேர மாசை ஏற்றி வந்தூறு பறித்தமயிர் குறையும் வாங்கி அரைக்கலிங்கம் உரிப்புண்ட கலிங்கரெல்லாம் அமணரெனப் பிழைத்தாரும் அநேகராங்கே.
வேடத்தால் குறையாது முன்னூல் ஆக வெஞ்சிலை நான் மடித்திட்டு விதியார் கங்கை ஆடப் போந்து அகப்பட்டேம் கரந்தேம் என்றே அரிதனை விட்டு உயிர் பிழைத்தார் அநேகர் ஆங்கே. சேனை மடி களம் கண்டோம் திகைத்து நின்றோம் தெலுங்கர் ஏம் என்று சில கலிங்கர் தங்கள் ஆனை மணியினை தாளம் பிடித்து கும்பிட்டு அடி பாணர் என பிழைத்தார் அநேகர் அங்கே. இவர்கள் மேல் இனியொருவர் பிழைத்தார் இல்லை எழு கலிங்கத்து ஓவியர்கள் எழுதி வைத்த சுவர்கள் மேல் உடலன்றி உடல்கள் எங்கும் தொடர்ந்து பிடித்து அறுத்தார் முன் அடைய வாங்கே. கடற்கலிங்கம் எறிந்து சயத்தம்பம் நாட்டி கடற்கரியும் வயமாவும் தனமும் கொண்டு சுடற்படைவாள் அபயனடி அருளினோடும் சூடினான் வண்டையர் கோன் தொண்டைமானே. செயம்கொண்டார். அறிஞர் பொருள். வரை அப்படின்னா மலைன்னு அர்த்தம். சேர முற்றும், மாசை பழிப்பை, எற்றி உண்டாக்கி, வந்தூறு வலிய புதர்கள். தூறுனா புதர், வன்மை அப்படின்னா வலிமைன்னு அர்த்தம். இது மூன்று சுழி, அதாவது டன்னகரம் வந்துச்சு அப்படின்னா கொடைத்தன்மைன்னு அர்த்தம். வன்மை டன்னகரம் வந்தால் கொடைத்தன்மை. வன்மை ரன்னகரம் வந்துச்சு அப்படின்னா வலிமைன்னு அர்த்தம். குறை எஞ்சியுள்ள அனைத்து மயிரையும். அரைனா இடுப்பு. இடுப்பு வந்து ஒரு மனிதனோட பாதியில தான் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மேலே தலை இருக்கும், கீழே வந்து பாதம். அரை பகுதியில் தான் இடுப்பு இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கலிங்கம் அப்படின்னா ஆடை. இந்த காணமஞ்சைக்கு கலிங்கம் நல்கினான் அப்படின்னு வரும். அதாவது மயிலுக்கு போர்வை கொடுத்தவன், கலிங்கம்னா ஆடை கொடுத்தவன். கலிங்கர் கலிங்க வீரர்கள். கலிங்கம் இன்றைய ஒரிசா மாநிலம். உரிப்புண்ட அப்படின்னா களையப்பட்ட, அமணர்னா சமணர்.
மலை கவுழ.
முன்னூல் முப்புரி நூலான பூணூல். சிலை அப்படின்னா வில்னு அர்த்தம். நான் வில் முனையில் கட்டப்படும் கயிறு. இட்டு தரித்து, கரந்தேம் மறைந்தோம், அரிதனை பகையை, அநேகர் அப்படின்னா பலர்னு அர்த்தம். மடி இறந்த, மடிந்தார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மடிந்தார்னா என்ன? இறந்தார்னு அர்த்தம். அப்போ மடி அப்படின்னா இறந்த. களம் போர்க்களம்.
கலிங்கர் அப்படின்னா கலிங்க வீரர்கள். கும்பிட்டு அடி, அடிகளில் வீழ்ந்து வணங்கி. பாணர் அப்படின்னா ஆடி பாடி வாழும் இசை வாணர்கள். இவர்கள் மேல் இவர்களை தவிர. எழு கலிங்கம் ஏழு பிரிவுகளை கொண்ட நாடு. அன்றி அல்லாமல் அடைய முழுமையும். எரிந்து அப்படின்னா அழித்து. இது இப்படி வச்சுக்கோங்க. இந்த எரி வந்து நெருப்புன்னு அர்த்தம். அதாவது இடையின ரகரம் வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து அழித்து, நெருப்பில் எரிஞ்சால் அழிஞ்சிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சயத்தம்பம் அப்படின்னா வெற்றி தூண். நாட்டி நிறுத்தி. கடகரி மத யானை, கரினா யானை. வயமா குதிரை. அபயன் முதற் குலோத்துங்க சோழன். அருளினோடும் அருளாலும். வண்டையர் கோன் கருணாகர தொண்டைமான். கலிங்கப் போரின் வெற்றிக்கு காரணமான தளபதி யாரு? கருணாகர தொண்டைமான், முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படை தளபதி. இலக்கணம். மாசை ஏற்றி இரண்டாம் வேற்றுமை விரி. வன்தூறு பண்புத்தொகை. வன்மை அதாவது வலிமையான புதர், வன்மை கூட்டல் தூறு வரும். வெண்சிலையும் பண்புத்தொகை தான். போந்து அப்படின்னா வினை எச்சம். களம் கண்டோம் இரண்டாம் வேற்றுமை தொகை. கும்பிட்டு எரிந்து நாட்டி கொண்டு இதெல்லாம் வந்து வினையெச்சங்கள். கடற்கலிங்கம் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அருளினோடும் உருபு மயக்கம். தமை அப்படின்னா இடைக்குறை, தம்மை வந்து அப்போ இடையில இம் வந்து குறைஞ்சிருக்கு, இடையில குறை, இடைக்குறை. பரித்த மயிர் பெயரெச்சம். இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா அவங்களே புத்தகத்தில் ஆன்சரோட இலக்கணம் அப்படின்ற பகுதியில் மேலே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த பகுதியிலிருந்து கேட்கறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா இதோட ஆன்சர் வந்து புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க, ரொம்ப கிளியராக இருக்குது. பயிற்சி பகுதியில் இருக்கிறது குறைஞ்ச அளவு கேட்கறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. பயிற்சியில் இருக்கிறதும் இலக்கண குறிப்பு வந்து மேக்சிமம் ரெண்டு மூணு தவிர மற்றதெல்லாம் இதுலேருந்து வர்றது தான். அந்த இரண்டு மூன்றில் வந்து ஏதாச்சும் தவறு இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்மளோட வீடியோவுக்கு வந்து கமெண்ட்ஸே இருக்காது. ஏதாச்சும் தவறு இருந்தால் மட்டும் ஒன்று ரெண்டு சொல்லியிருப்பாங்க. அவங்க சொல்லியிருந்தால் நான் அதை திருத்தி வந்து முதல் கமெண்ட்ஸ்லேயே போட்டிருப்பேன். அதனால் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் இல்லைன்னா விட்டுருங்க, இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாருங்கள். வரைக்கலிங்கம், எழுக்கலிங்கம், இன்னொரு ஒன்று இருக்கும் இலக்கண பகுதியில் கடற்கலிங்கம் அப்படின்ட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகை. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தமை அப்படின்றது தம்மைன்னு வந்திருக்கணும். இப்போ தமைன்னு இருக்குது, மகரம் வரல. அப்போ இடைக்குறை, இடை குறை. மாசை எற்றி இரண்டாம் வேற்றுமை விழி, இரண்டாம் வேற்றுமை விரி. பறித்த மயிர் பெயரெச்சம். வெண்சிலை வெண்மை கூட்டல் சிலை பண்புத்தொகை. போந்து வினையெச்சம். போந்தும் வினையெச்சம் தான், எரிந்தும் வினையெச்சம் தான். எரிந்துன்னா என்ன அர்த்தம்? அழித்துன்னு அர்த்தம். களம் கொண்டோம், அதாவது களத்தை கொண்டோம், இரண்டாம் வேற்றுமை தொகை. இரண்டாம் வேற்றுமை தொகை. Thank you.